Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சத்தான ரொம்பவே டேஸ்டான ஒரு இனிப்பு அப்பம் தான் பார்க்க போகிறோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கைக்குத்தல் அரிசி இனிப்பு அப்பம். சரி வாங்க வீடியோவுக்கு போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு கைக்குத்தல் அரிசி சேர்த்து கூடவே அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். இந்த பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இது வந்து இந்த டிஃபன் அரிசி மற்ற அரிசிகள்லாம் விட ரொம்பவே சீக்கிரமாக ஊறி வந்துடும். இப்போ இதை நம்ம தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சும் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நான் நானூற்றி ஐம்பது கிராம் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் தோல் சீவிட்டு ஒரு துருவி வச்சு நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதை கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தண்ணியாக இருக்கக்கூடாது. அதையும் அரைச்செடுத்து அந்த மாவோடு சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துருவோம். அடுப்பில் ஒரு சாஸ் பேனை வச்சு அதில் இரநூத்தி ஐம்பது கிராம் துருவி எடுத்த வெல்லம் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ அதை நல்லா கலந்து கரைச்சி எடுத்துருவோம். இது நல்ல பாகு வெல்லம், அதனால் நல்ல கலர் வந்து டார்க்காக இருக்குது. இதை பாருங்கள், வெல்லம் சூப்பராக கரைஞ்சி வந்திருக்கு. இதை நம்ம ஆற வச்சுட்டு தான் மாவில் சேர்த்துக்கணும். அப்படியே சூடாக சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக மாவு புளிச்சிரும். இது ஆறின பிறகு ஒரு வடிகட்டியை வச்சு அந்த அரைச்செடுத்த மாவுலேயே இந்த வெள்ளை கரைசலையும் வடிகட்டி சேர்த்தாச்சு. வெல்லம் சுத்தமாக இருந்தால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே கரைச்செடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பிஞ்ச் குக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கரைச்சி விட்டுருவோம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு அரை மணி நேரமாச்சும் அப்படியே தட்டு போட்டு மூடி அப்படியே ஊற விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி மேலே தண்ணி தேங்கி நிற்கிது. இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு கப்பு துருவின தேங்காய் சேர்த்து திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா சூப்பராக கலக்கி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம அப்பமாக சுட்டு எடுத்துருவோம். இந்த மாதிரி குட்டியான அழகான ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு பேன் எடுத்து சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு கரண்டி இந்த அப்பம் மாவை சேர்த்து அதை லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வரணும்.
இந்த மாதிரி பேன் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட வேறு ஒரு நார்மல் சைஸ் பேன் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன சைஸாக ரவுண்டாக சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை மூடி போட்டு வேக வச்சாச்சு. இதை எப்படி திருப்ப போகிறோன்னா ஜல்லிக்கரண்டி வச்சு கிடையாது. இந்த பக்கம் பாருங்கள், இந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் இருக்குது, அதை வச்சு இந்த பக்கம் திருப்பி போட்டு திரும்பவும் இந்த பேனில் சேர்த்து திரும்பவும் அடுப்பில் வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் கலர்லாம் ஈவனாக அந்த ஒரு கோல்டன் ப்ரௌனில் வரும். அவ்வளோதான், அந்த பக்கமும் வெந்து வந்தாச்சு. இப்போ இதை நாம் திருப்பவும் இந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் வச்சு திருப்பி எடுத்தோம்னாக்கா நம்மளோட சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கைக்குத்தல் அரிசி இனிப்பு அப்பம் நல்ல கலர்ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதாரணமாகவே இந்த கைக்குத்தல் அரிசி நல்ல வாசனையாக இருக்கும். அந்த வாசனையே வந்து நம்மளை சாப்பிட சொல்லி ரொம்பவே தூண்டும். இன்னும் இந்த மாதிரி இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் சேர்த்து இந்த தேங்காய் இந்த நெய்யெல்லாம் சேர்த்து ஒரு அப்பமாக பண்ணும்போது அது டேஸ்ட்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. சாப்பிட சாப்பிட இழுத்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் இந்த சத்தான சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கைக்குத்தல் அரிசி இனிப்பு அப்பத்தை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.